அதை தொடர்ந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதன்மை செயலாளர், புதிதாக நாடாளுமன்றத்துக்கு வெற்றி பெற்றிருக்கிற அருமை தம்பி துரை வைகோ அவர்கள் உரை நிகழ்த்துவார்.
வேலுண்ண பேசுறதுக்கு முன்னாடி நீனாச்சும் என் பேரச்ச கேளுப்பா அப்படின்னு சொல்றார், சொல்லி தான் அனுப்பிச்சிருக்கிறாரு. சுருக்கமாக முடிச்சிடறேன் நான். வரலாற்று சிறப்புமிக்க இந்த முப்பெரும் விழாவிற்கு தலைமையேற்றுள்ள இந்தியாவின் முன்மாதிரி முதலமைச்சர், எடுத்துக்காட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களே, திராவிடர் கழகத்தின் தலைவர் ஐயா வீரமணி அவர்களே, இந்திய கூட்டணியை சார்ந்த அனைத்து இயக்கங்களின் தலைவர்களே, அமைச்சர் பெருமக்களே, இந்திய கூட்டணியை சார்ந்த அனைத்து இயக்கங்களின் நிர்வாகிகளே, செயல்வீரர்களே, தொண்டர்களே, என் இனிய மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டின் மைய பகுதியான திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் எங்களுக்கு வாய்ப்பு அளித்தது மட்டுமல்லாமல் ஒரு இமாலய வெற்றி பெறுவதற்கு முதற் காரணமாக, முழு காரணமாக விளங்கும் அண்ணன் தளபதி அவர்களுக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் இயக்க தந்தை தலைவர் வைகோ அவர்கள் சார்பிலும், அவரின் சுவாச காற்றாக விளங்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள், தொண்டர்கள் சார்பிலும் என் நெஞ்சார்ந்த நன்றியை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். எனது வெற்றிக்கு பாடுபட்ட அமைச்சர் பெருமக்கள் அண்ணன் நேரு, அன்பு சகோதரர் மகேஷ் பொய்யாமொழி, அண்ணன் ரகுபதி, அன்பு சகோதரர் மெய்யநாதன் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி சார்ந்த அனைத்து இயக்கங்களின் நிர்வாகிகள், தொண்டர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த மாண்புமிகு அமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் உதயநிதி அவர்களுக்கும் என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட அரசியல் என்றால் சமூக நீதி, திராவிட அரசியல் என்றால் சமத்துவம், திராவிட அரசியல் என்றால் பெண்கள் உரிமை, திராவிட அரசியல் என்றால் மாநில சுயாட்சி. ஆக மொத்தம் திராவிட அரசியல் என்றால் சமுதாய முன்னேற்றம். தந்தை பெரியார் ஊட்டி வளர்த்த அந்த திராவிட அரசியலை, பேரறிஞர் அண்ணாவின் அந்த திராவிட அரசியலை கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுக்கு மேலாக கட்டி காத்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு இந்த மகத்தான வெற்றியை நான் காணிக்கையாக்குகின்றேன்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையான் என்ற திருவள்ளுவர் பிறந்த மண்ணில் மதவாத சனாதன சக்திகளுக்கு இடமில்லை என்று வாக்குச்சீட்டுகள் மூலம் மதவாத சக்திகளுக்கு சவுக்கடி கொடுத்துள்ளார்கள் தமிழக பெருமக்கள். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற திருமூலர் பிறந்த மண்ணில் மக்களை பிளவுபடுத்தும் மதவாத அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் இந்தியா கூட்டணிக்கு ஒரு இமாலய வெற்றியை பெற்றுத் தந்த தமிழக வாக்காளர் பெருமக்களுக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கோடான கோடி நன்றியை நான் இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க தந்தை பெரியார் புகழ், வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ், வாழ்க முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், வாழ்க வளர்க திராவிட அரசியல். நன்றி, வணக்கம்.